பழனியில் இந்து அறநிலையத்துறை சார்பில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இன்று கோலாகலமாக துவங்கியது. இன்றும் நாளையும் பழனியாண்டவர் கலை பண்பாட்டு கல்லூரியில் இந்த மாநாடு நடைபெறுகிறது. இன்று காலை குத்துவிளக்கு ஏற்றுதலுடன் அமைச்சர் ஐ பெரியசாமி தலைமையில் அமைச்சர்கள் Sekarbabu, Chakrapani, M P Sachidanandam, M L A Senthilkumar முன்னிலையில் மாநாடு துவங்கியது. மாநாட்டு நுழைவு வாயிலை அமைச்சர்கள் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். தொடர்ந்து நூறு அடி உயரம் கொண்ட பிரம்மாண்ட கொடிக்கம்பத்தில் சேவல், மயில், வேல் உடன் கூடிய முருகப்பெருமான் கொடியேற்றி வைத்து மாநாடு தொடங்கியதாக அறிவிக்கப்பட்டது. மாநாட்டில் சொற்பொழிவு அரங்கம், ஆய்வரங்கம், அறுபடை வீடுகளின் அரங்கங்கள், புகைப்பட கண்காட்சி, த்ரீ டி தொழில்நுட்பத்துடன் கூடிய காட்சி அரங்கங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாநாட்டில் நடக்கும் ஐந்து ஆய்வரங்கங்களில் வெளிநாட்டினர் உட்பட ஆயிரத்து முன்னூறு பேர் ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பிக்கின்றனர். நீதிபதிகள், ஆதீனங்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். முருகன் கோவில் குறித்த எட்டு அலங்கார வளைவுகள், மலைக்கோவில் முகப்புடன் ஆயிரக்கணக்கானோர் அமரும் வகையில் பந்தலும் அமைக்கப்பட்டுள்ளது. வாகனங்களுடன் கூடிய மருத்துவ முகாம்கள், மாற்றுத்திறனாளிகள் சிரமமின்றி வந்து செல்ல சக்கர நாற்காலிகள் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. பங்கேற்க வருவோருக்கு வழிகாட்ட தன்னார்வலர்கள், மாணவர்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மாநாட்டிற்கு வருவோருக்கு பஞ்சாமிர்தத்துடன் கூடிய பிரசாத பை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் என்ஜினியரிங் சேர்க்கைக்காக நடந்த இரண்டு கட்ட கலந்தாய்வில் முப்பது கல்லூரிகளில் ஒரு மாணவர் கூட சேராத தகவல் வெளியாகியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்தில் பட்டாக்கத்தியால் கேக் வெட்டி பிறந்த நாள் கொண்டாடிய புதிய திராவிட கழகம் செயலாளரை போலீசார் கைது செய்துள்ளனர். நத்தம் அருகே குட்டூரைச் சேர்ந்தவர் ராஜா. இவர் புதிய திராவிடம் கழகம் கட்சியின் நத்தம் ஒன்றிய செயலாளராக உள்ளார். கடந்த ஆகஸ்ட் பதினேழாம் தேதி இரவு தனது பிறந்த நாள் விழாவின் போது பட்டாக்கத்தியால் கேக் வெட்டி நண்பர்களுடன் கொண்டாடினார். இது குறித்த போட்டோ வைரலானது. இதையடுத்து நத்தம் இன்ஸ்பெக்டர் தங்க முனியசாமி ராஜாவை கைது செய்தார். இதுபோன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எஸ் பி பிரதீப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். திருப்பூர் மாநகராட்சி நான்காவது மண்டல இளம் பொறியாளராக உள்ளவர் சுரேஷ்குமார். இந்த மாநகராட்சியில் ரோடு பணி ஒப்பந்ததாரராக இருப்பவர் கந்தசாமி. இவர் ஒன்று புள்ளி ஐந்து ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பில் மாநகராட்சி பகுதியில் ரோடு அமைக்க டெண்டர் எடுத்தார். பணிகள் முடிந்ததால் பில் தொகையை வழங்க ஒப்புதல் தர பொறியாளர் சுரேஷ்குமாரை அணுகியுள்ளார். இதற்கு இரண்டு லட்சம் ரூபாய் லஞ்சமாக சுரேஷ்குமார் கேட்டுள்ளார். அதில் ஒரு லட்சம் ரூபாயை கந்தசாமி கொடுத்து விட்டார். மேலும் ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என சுரேஷ்குமார் வலியுறுத்தினார். இதையடுத்து திருப்பூர் லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் ஒப்பந்ததாரர் புகார் அளித்ததை தொடர்ந்து போலீசார் அறிவுரையின்படி ரசாயனம் தடவிய ஒரு லட்சம் ரூபாயை நேற்று மாலை ராயபுரத்தில் உள்ள அலுவலகத்தில் கந்தசாமி சுரேஷ்குமாரிடம் கொடுத்துள்ளார். அப்போது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் சுரேஷ்குமாரை கைது செய்துள்ளனர். விழுப்புரத்தை அடுத்த விக்கிரவாண்டியில் சுங்கவரி செலுத்த நின்றிருந்த வாகனம் மீது லாரி மோதியதில் டோல் பிளாசா ஊழியர் உடல் நசுங்கி உயிரிழந்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி அருகே நவலப்பட்டியைச் சேர்ந்த ஆகாஷ் என்பவர் வரகூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பிளஸ் ஒன் படித்து வருகிறார். இவருக்கும் மற்றொரு மாணவனுக்கும் வகுப்பறையில் நேற்று மாலை தகராறு ஏற்பட்டது. இருவரும் வகுப்பறையில் தாக்கிக் கொண்டதில் ஆகாஷ் மயங்கினார். பள்ளி ஆசிரியர்கள் ஆகாஷை மீட்டு பவித்திரம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு தூக்கிச் சென்றனர். அங்கிருந்து எருமப்பட்டி அரசு மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்ற நிலையில் ஆகாஷ் உயிரிழந்தது தெரியவந்தது. தன் செருப்பை மறைத்து வைத்தது தொடர்பாக மாணவனை தட்டி கேட்டு ஆகாஷ் சண்டை போட்டதாக கூறப்படுகிறது. ஆகாஷை தாக்கிய மாணவனை பிடித்து எருமப்பட்டி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருநெல்வேலி சாராட்டக்கர் கல்லூரியில் உதவி பேராசிரியர்களுக்கு சம்பள நிலுவை வழங்க தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து தாக்கல் செய்த பத்து மேல்முறையீட்டு மனுக்களை தள்ளுபடி செய்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை, தமிழக அரசு தனது குடிமக்கள் மீதான படுமோசமான விளையாட்டின் விளைவாக எழும் அற்பமான முறையீடுகள் இவை என்றும் ஒவ்வொரு முறையீட்டு மனுவிற்கும் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படுகிறது என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ரகசிய பயிற்சி மையம் நடத்தி ஹிஸ்ப் உத் தஹீர் பயங்கரவாத அமைப்புக்கு ஆள் சேர்த்தது தொடர்பாக கெமிக்கல் இன்ஜினியர் உட்பட ஆறு பேரிடம் என் ஐ ஏ அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். சென்னை ராயப்பேட்டை ஹமீது ஹுசேன் கெமிக்கல் இன்ஜினியர் ஆவார். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் கௌரவ பேராசிரியராக பணியாற்றியுள்ளார். இவரின் தந்தை அகமது மன்சூர், இளைய சகோதரர் அப்துல் ரஹ்மான் மூவரும் பல நாடுகளில் தடை செய்யப்பட்ட ஹிஸ்ப் உத் தஹீர் என்ற பயங்கரவாத அமைப்புக்கு ஆட்களை சேர்த்துள்ளார். இதற்கு செங்கல்பட்டு மாவட்டம் செம்பாக்கத்தைச் சேர்ந்த முகமது மௌரிஸ், சேலையூர் காதர் நவாஸ் ஷெரீப், சென்னை தண்டையார்பேட்டை அகமது அலி உமரி உடந்தையாக இருந்தனர். ஆறு பேரும் வெளிநாடுகளில் உள்ள பயங்கரவாதிகளுடன் தொடர்பில் இருந்துள்ளனர். அவர்கள் வகுத்து தந்த சதி திட்டத்தின்படி செயல்பட்டுள்ளனர். ஆறு பேரையும் சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்தனர். வழக்கு தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் விசாரணைக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் பிரதமர் இந்திரா காந்திக்காக விமானத்தை கடத்திய காங்கிரஸ் தலைவர் போலோநாத் பாண்டே உயிரிழந்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரான அவர் இந்திராவை சிறையில் இருந்து விடுவிக்க கோரி விமானத்தை கடத்தியதில் நாடு முழுவதும் அறியப்பட்டார். நீண்ட நாட்களாக உடல் நலம் பாதிக்கப்பட்டு இருந்த அவர் உயிரிழந்துள்ளார். அவருக்கு வயது எழுபத்து ஒன்று.